கலெக்ஷன்ஸ் எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் நைன்டி நைன் ருபீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த ஷார்ட் டாப்புக்கு நீங்க மேட்சிங்கா பேர் பண்றதுக்கு இங்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோ பேண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இல்ல பட் நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் எந்த கலெக்ஷன்ஸ் நீங்க சூஸ் பண்ணாலும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. நைட்டி நீங்க எடுத்துட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். கஃப்தான் மாடல் நைட்டிஸ் எல்லாம் நைன்டி நைன் ருபீஸ்னா கண்டிப்பா யாராலையுமே நம்ப முடியாது. ஆனா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சேலஞ்சிங் பிரைஸா நம்ம விஆர்ல கொடுத்துட்டு நைன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் மாதிரியே வச்சிருக்க மாட்டாங்க. அழகா நீட்டா டிஸ்பிளே பண்ணிருப்பாங்க. ஈஸியா நம்மளே ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்து ஈஸியா செலெக்ஷன். கிளாத் பாருங்களேன், எவ்வளோ அழகா ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து கொடுத்து சொல்லலாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, எல்லாருக்கும் இந்த கலர்ஸ் வந்து பிடிக்காது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு இண்டிகோ கலர்ல தான் பாக்குறீங்க. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். விஆர் ஃபேஷன் எங்க லொகேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விஆர் ஃபேஷன் லொகேட் ஆயிருக்கு. இப்போ செம்ம பிரம்மாண்டமான ஒரு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி நைன்த் ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நீங்க வாங்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரயான் ஃபேப்ரிக், காட்டன் ஃபேப்ரிக், எந்த ஃபேப்ரிக் பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. எல்லாமே பிராண்டட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். அதனால மிஸ் பண்ணாம டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபேப்ரிக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப்லயே வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷன்லாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான ஆஃபர், அடிதூள் ஆஃபர்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ், இந்த ஷார்ட் டாப் எல்லாம் இங்கே ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கு நீங்க பேர் பண்ணி ஷார்ட் டாப்பும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பிளாசோக்கு பேர் பண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போட்டுக்கலாம். இதுவும் நைன்டி நைன் தான். தென் இந்த டாப் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் தான். இந்த மாதிரி அழகா நீங்க இப்படி எடுத்து பேர் பண்ணி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்க அழகா பேர் பண்ணி போட்டுக்கலாம். எல்லா கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன்ஸ் தாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். ஒரு பனியன் ஃபேப்ரிக்லயும் இருக்கு, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பன் ஃபேப்ரிக்லயும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, கிளாத் எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு ப்ரீமியம் கிளாத்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃப்ரீ சைசஸ் வேணும், நைன்டி நைன் அப்படின்னா ஸ்மால் சைசஸ் தான் இருக்கும். பட் ஃப்ரீ சைசஸ்லாம் கிடைக்காது அப்படின்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான். டாலா இருக்கு எனக்கே பாருங்க, நல்லாவே உங்களுக்கு லென்த் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ஆஃபர்ஸ்ல வந்து மெகா மெகா சேல் ஆஃபர்ஸ் வந்து நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, அழகழகான ஸ்கர்ட் கலெக்ஷனுங்க, சூப்பரான ஸ்கர்ட் கலெக்ஷன், செம்மையான ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இப்போ இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நைட் செட் கலெக்ஷன்ஸ் தான். டாப் நைன்டி நைன், தென் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் நைன்டி நைன் ருபீஸ் தான். நீங்கள் செட்டாகவே நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இதெல்லாம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சு கிடைக்காது. எல்லாமே காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சீசன்லையும் இந்த ஃபேப்ரிக் போடலாம். நல்ல ஒரு கூலான ஃபேப்ரிக்குங்க. இந்த offers only one only one twenty ninth வரைக்கும் தான் இருக்கும். தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு மெகா சேலெல்லாம் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர்ல மட்டும்தான் கொடுப்பாங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம், பல்காக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், சிங்கிள் பீசஸ் எல்லாம் இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல பார்க்க போகிறது எல்லாமே சைடு ஓப்பன் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து ஃபேப்ரிக் வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக் தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே M to double X L collections வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எல்லாமே just for ninety nine rupees மட்டும்தாங்க. ஒரே பேட்டர்ன்ல எவ்வளோ type of variety of colours வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் தான். ஒரு டார்க் கலர்ஸ் இருக்கு, தென் பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு, தென் லைட் கலர்ஸ் இருக்கு. எந்த கலர்ஸ்ல நீங்க டாப்ஸ் எடுத்தாலும் சரிங்க, டாப் மட்டும் இல்லைங்க, நீங்க விஆர்க்குள்ள என்டர் ஆயிட்டு எந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்தாலுமே நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. டைரக்ட் விசிட் மட்டும்தாங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ்ன்றது கிடையவே கிடையாது. நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். டு எக்ஸல் சைசஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கிளாத் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். மெயின் என்னன்னா இதை நம்ம எவ்வளவுதான் வாஷ் பண்ணாலும் ஃபேப்ரிக் வந்து ஒண்ணுமே ஆகாது. ஃபேப்ரிக் வந்து அப்படியே குவாலிட்டியாவே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதனால டக்கு டக்குன்னு வந்து ஷாப் விசிட் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சும்மா ஜஸ்ட் ரேண்டமா காமிச்சிட்டு இருக்கேன். பட் நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணும்போது இன்னியும் ஏராளமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. எங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக்லயே ஒரு பிளைன் டைப்ல இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த மாடலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் குர்திஸ் தான். செம்ம குவாலிட்டியா இருக்கு. நீங்க காலேஜ் ஒர்ஸ்க்கு, ஆஃபீஸ் ஒர்ஸ்க்கு, டெய்லி ஒர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆப்டான ஃபேப்ரிக்குங்க. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இல்லை ஒரு காட்டன் பிளண்டர் ரயானுங்க, செம்ம சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸ் வந்து எக்ஸல் சைஸஸ் வரைக்குமே உங்களுக்கு இந்த பேட்டர்ன்லாம் அவைலபிளா இருக்கு. ஒரு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல எங்களுக்கு ஒரு பிளைனா வேணும், ஒரு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி வேண்டாம் அப்படின்னா யோக் பாட்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிரோஸ்கின் ஸ்டோன் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல எதுவுமே எங்களுக்கு ஒர்க்கே வேணாம், பிளைனா வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுலயும் வந்து சைசஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. டேரக்டா ஷாப் விசிட் பண்ணும்போது நீங்களே பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹேங்கர்ல தான் கொடுத்துருப்பாங்க. நீங்களே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்களே தேடி பார்த்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் ஆஃபர்ஸ் தான். விஆர்ல எப்பவுமே ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். ஆனா இந்த ஆஃபர் நான் ரிப்பீட்டடா உங்களுக்கு சொல்றேன், டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். அதனால டக்குன்னு வந்து நீங்க ஷாப் விசிட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Super super collections, top collections எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதெல்லாம் ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த ஷார்ட் டாப்புக்கு நீங்கள் மேட்சிங்காக பேர் பண்ணுறதுக்கு இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோ பேண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இல்லை எங்களுக்கு ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்கள் கான்ட்ராஸ்டாக பேர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இது நான் ஜஸ்ட் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறதுனால நான் ரேண்டமாக கொஞ்சமாக காமிச்சிட்டு இருக்கேன். இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் நைன்டி நைன் ருபீஸ் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் நம்ம வந்து சொல்லும் போது கன்ஃபியூஸ் ஆகும். பட் நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் எந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணாலும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது எல்லாமே ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான், தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, பிராண்டடுங்க. One of the leading branded collections நீங்கள் எடுத்தாலுமே தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தாங்க. இப்போ நம்ம பிளாசோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஜஸ்ட் நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இதெல்லாம் பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன் ஃபேப்ரிக் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு காட்டன் பிளெண்டர் ரயாங்க. ரயான்னா கூட ஸ்டிச் எல்லாம் சீக்கிரம் விட்டுரும். பட் இந்த ஃபேப்ரிக்கு காட்டன் பிளெண்டர் ரயான் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டஃப் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வாஷ் பண்ண வாஷ் பண்ண சாஃப்ட் ஆகுமே தவிர்த்து இந்த ஃபேப்ரிக் ஒன்றுமே ஆகாது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல் ரேட் எல்லாம் இல்லைங்க. நீங்கள் ஒரு பீஸ் வாங்கினாலுமே தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். இல்லை எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. எதை காமிக்கிறது எதை விடுறது அப்படின்றதே தெரியல. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்து ஒரு ஒன்னாம் தேதி வந்துட்டு எங்களுக்கு இதே ரேட்டுக்கு இதே கலெக்ஷன்ஸ் கொடுங்கன்னா டெஃபினட்டா கிடைக்காது. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் அப்படின்னா டுவெண்ட்டி நைன்த் நைட் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். பட் நீங்க அடுத்த நாள் வந்து கேட்டீங்கன்னா இந்த ஆஃபர்ஸும் இருக்காது, இந்த கலெக்ஷன்ஸும் இருக்காது. நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைமிங் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. டுவெண்ட்டி நைன் வரைக்கும் நீங்க வந்தீங்கன்னா நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ் மாதிரியே தான் இருக்கும். எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் அந்த தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. நைட்டி நீங்க எடுத்துட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த ஃபேப்ரிக் எல்லாம் உங்களுக்கு ஒரு பனியன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்பன் ஃபேப்ரிக்லயே இருக்கு. உங்களுக்கு ஸ்லீவ் வேணும் அப்படின்னா ஸ்லீவோடயும் இருக்கு. தென் ஸ்லீவ்லெஸ் தான் வேணும் அப்படின்னா ஸ்லீவ்லெஸ்லயும் இருக்கு. ஹைட் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லாவே ஒரு லென்த்தியான நைட்டிஸ் தான். நான் நல்லா டாலா இருப்பேன், பட் இவ்வளோ ரேட் கம்மியா கொடுக்குறாங்க. ஃபேப்ரிக் எப்படி இருக்கும், ஹைட் இருக்குமா, நல்லா வித் இருக்குமா அப்படின்ற கவலையே வேண்டாங்க. எல்லாமே ஒரு எக்ஸ்பெண்ட் ஆகிற ஒரு ஃபேப்ரிக் தான். நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். மெகா சேல் ஆஃபர்ஸ்ங்க. இந்த மெகா சேல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்க, வாவ், சூப்பர் ஃபேப்ரிக், ஸ்பன் ஃபேப்ரிக்குங்க. செம்மையா இருக்கு. மெயினா இந்த கிளாத் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இது பாருங்க, ஒரு கஃப்தான் மாடல் டைப்ல இருக்கு. கஃப்தான் மாடல் நைட்டிஸ் எல்லாம் நைன்டி நைன் ருபீஸ்னா கண்டிப்பா யாராலையுமே நம்ப முடியாது. ஆனா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு சேலஞ்சிங் ப்ரைஸா நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் எதை காமிக்கிறது எதை விடுறதுனே தெரியல. பட் எல்லா கலெக்ஷனுமே நைன்டி நைன் தாங்க. பாருங்க, செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் தான். கஃப்தான் மாடலே உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, கண்டிப்பா சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், ஒரு தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா நான் ஆல்ரெடி ஷார்ட் டாப் காமிச்சேன் இல்லையா, நீங்க அப்படி பேர் பண்ணி எடுத்துக்கலாம். டாப் ஒரு நைன்டி நைன், தென் வந்து ஷார்ட் டாப் நைன்டி நைன் அப்படி நீங்க பேர் பண்ணியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட்குள்ளேயே ஒரு அழகான ஒரு செட்டு வந்து நீங்க பேர் பண்ணிக்கலாம். ஸ்கர்ட் மேட்சிங்கா வேணும்னா நீங்க ஸ்கர்ட் மேட்சிங்கா எடுத்துக்கலாம். இல்ல வந்து நீங்க பிளாசோக்கு வந்து அந்த ஷார்ட் டாப்புக்கு மேட்ச் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல வராது. காட்டன் ஃபேப்ரிக்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். கிளாத் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர் கிளாத் வைஸ்ல இருக்கு. செம்ம சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. மெயினா என்னன்னா நம்ம உள்ள என்ட்ரு ஆனதுமே கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்கும், எப்படி அட்டன் பண்ணுவாங்க, எப்படி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து காமிப்பாங்களா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். பட் நம்ம விஆர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே டிஸ்பிளே தாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நைன்டி நைன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் மாதிரியே வச்சிருக்க மாட்டாங்க. அழகா நீட்டா டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஈஸியா நம்மளே ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்து ஈஸியா செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுதான் மெயினான ஒரு ப்ளஸ் அப்படின்னாலே அது விஆர்ல ரொம்பவே ப்ளஸ்ஸா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் ஆஃபர்ஸ். ஸ்கர்ட்டில் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறது தெரியல, கை தான் வலிக்குது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல இருக்கு. இந்த ஸ்கர்ட் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் பிளெண்டர் ரயான் ஃபேப்ரிக் தாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா night suit collections. Then top bottom உங்களுக்கு வந்து bottom ninety nine rupees, then top வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். இப்படி அழகா இவங்களே பேக் பண்ணி வச்சிருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. கிளாத் பாருங்களேன், எவ்வளவு அழகா ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஃபேப்ரிக்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, எல்லாருக்கும் இந்த கலர்ஸ் வந்து பிடிக்காது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒரு இண்டிகோ கலர்ல தான் பாக்குறீங்க. எல்லாமே உங்களுக்கு லிவா சர்டிபிகேட்டோட இருக்கு. ஒரு ஃபேப்ரிக் வந்து குவாலிட்டியா இருந்தா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லிவா சர்டிபிகேட் வரும். பட் இது எல்லாமே குவாலிட்டியான ஃபேப்ரிக். தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃபேப்ரிக் எல்லாம் வந்து சுமாரா இருக்கும்னால இல்லைங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் ஃபேப்ரிக்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர் சார்ட்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. ஜஸ்ட் நான் இது ரேண்டமா காமிக்கிறேன். நீங்க டைரக்டா ஷாப் விசிட் பண்ணும்போது எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஒரு ஆஃபர் போடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாடலையும் தௌசண்ட் பிளஸ் வெரைட்டிஸ் வந்து வச்சிருப்பாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிடும். மறுபடியும் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா புது பண்டல் பிரிச்சு பிரிச்சு புது கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுட்டே தான் இருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன், அதாவது top ninety nine, bottom ninety nine இப்படி சேர்த்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. இது பாருங்களேன், ஸ்லீவ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு உங்களுக்கு. சின்னதா இப்படி ஒரு எலாஸ்டிக் டைப் கொடுத்துருக்காங்க பாருங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இந்த பிரிண்ட் போறது, கலர் போறது அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் எதுவுமே வராது உங்களுக்கு. ஃபேப்ரிக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே நைன்டி நைன். இதுல சைஸ் என்னென்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
M to double X L size வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பிராண்டட் சைஸ் தான். அதே மாதிரி சைஸ் எல்லாமே இங்கே மென்ஷன் ஆயிருக்கும். அதனால் ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு கரெக்டான பர்ஃபெக்ட் சைஸஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிச்ச மாடலில் இதில் கலர்ஸ் தான். இப்போ ஒரு பேட்டர்ன் பிடிச்சிருக்கு, பட் இந்த கலர் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா கலர் சாய்ஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. இது எல்லா கலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்குது. மெகா சேல் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போவுமே விஆரில் வந்து one double nine, two double nine, ninety nine இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு நைன்டி நைன் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம விஆர் ஃபேஷனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து top side open kurtis collections எல்லாம் பார்த்தீங்க. உங்களுக்கு ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க, night suit collections and nighties collections எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிளாசோ பேண்ட்ல வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் நான் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரேண்டமாக தான் நான் காமிச்சிருக்கேன். பட் அவ்வளோ கலர் வெரைட்டிஸ், அவ்வளோ டிசைன் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர்ல இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக அகேனாக சொல்கிறேன், இந்த ஆஃபர் கம்மிங் டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் தான் இருக்குது. எதை எடுத்தாலும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.